ஏம்பா வேலைக்கு போக சொன்னேன், என்னத்துக்குடா அப்படி வந்து உக்காந்துங்கிற? ஆ
வேலை கிடைக்கலம்மா.
வேலை கிடைக்கலன்னா ஆறு மாசமா வேலை கிடைக்கல. ஆ ஷூட்டிங்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து நடுச்சண்டில் வந்து உக்காந்துங்கிற, எப்படி?
யாரும்
ஆ எப்பட்றா அது?
வேலை இல்லைம்மா, அதனால
வேலை இல்லைன்னா எப்படி? வேலை இல்லைன்னா அங்கே போகிறேன் அங்கே போகிறேன் நீ தானே சொல்லிட்டு போன. இப்போ வந்து வேலை இல்லைன்னா ஆறு ஏழு மாசமா இருந்துட்டு இப்போ வந்துக்கிறிய, இப்போ எங்கே போய் என்ன வேலை செய்ய போகிற? ஆ
தெரியலையே.
தெரியலனா எப்படி எப்படி சாப்பிட்றது? ஒரு நிலத்துக்கு அடுத்து எப்படா செய்யறது உனக்குலாம்? ஆ போய் இப்போ ஆறு மாசமா உக்காந்துட்டு இப்போ வந்து இங்கே வந்து உக்காந்துங்கிறனா எப்படி என்ன பண்ணுறது? நீ பாட்டுன்னு ஊமையாட்ட உக்காந்தா எப்படிடா அது? போனால் வேலைக்கு போனால் போகிறது போய் செய்யல கூப்பிடலான்னு வந்து எதனா வந்து சொல்றியா? நீ பாட்டுன்னு வந்தால் வீட்டுலேருந்து வந்து உக்காந்துங்கிற, ஷூட்டிங் போய் வந்து. ஆ என்ன பிரச்சனைனா வேலைக்கு போறேன்னு ஷூட்டிங்கு போறேன்னு ஆறு ஏழு மாசமா இருந்துட்டு போ வந்து உக்காந்துங்கிறானா?
என்னதாம்மா பிரச்சனை? ஏம்மா போய போற எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சது கிடைக்குது.
ஏன்னா வாய்ப்பு கிடைக்கலன்னா அதுக்கு ஆறு மாசமா வேலை கிடைக்கல, ஆறு மாசமா உக்காந்துட்டு போ வந்து சும்மா வந்து உக்காந்துங்கிறானா எப்படின்னா அது? உன் நிலத்தை கடுத்து எப்படி செய்ய?
ஏம்மா அவன் சினிமாவில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குமா? சினிமாவில் போற இங்கேருந்து சினிமாவில் போற எல்லாருக்குமே ஆ
ஏன்னா சினிமாவுக்கு போறானா அப்புறம் ஏன் அங்கே கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அங்கே அனுப்பிறப்ப இல்லை, நான் அங்கே ஷூட்டிங்குக்கு போறேன்னு சொல்லி போய் இது ஆறு மாசமா உக்காந்துட்டு போ வந்து உக்காந்துங்கிறானே எப்படி?
ஆ அவனுக்கு தான் நல்ல பேர் இருக்கே சினிமாவில், நல்ல கவிதை கோபால்.
சினிமா பேரு தான் இருக்குது, ஏ சம்பாரிச்சுன்னு வரலையே, அவனுக்கு நிலத்துக்கு அடுத்து எப்படி நான் செய்யறது?
ஆ
நாங்க
சினிமாவில் கவிதை கோபால்னா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியுதே.
ஆ எங்கே கே தெரியுது? இதை வந்து உக்காந்துங்கிறான், ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான்.
ஆனா
இப்போ போனால் போகலமா செய்யணும் செய்யலன்னு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆ
ஆ இவனை வச்சுக்கின்னு எப்படி என்ன பண்ணுறது?
ஆ சரி, என்னதான் பண்றது?
ஆ முன்னாட்டுமா நாலு புள்ளிங்கள ஏன்னா கல்யாணம் பண்ணனா சும்மாவா கல்யாணம் பண்ண முடியும்?
நீங்க தான் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பார்த்து பார்த்து பண்ணி வைங்க. ஆ
ஆ அதுக்கு நான் சம்பாரிச்சா தானே.
ஏப்பா தம்பி, ஏதாவது சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொண்டு வந்தியா?
இப்படியே உக்காந்தா எப்படி?
இல்லை, இப்போ எதுக்கு சம்பாதிக்கணும்?
இப்போதைக்கு எதுவும் சம்பாதிக்கலையா?
ஆ எதுவுமே சம்பாதிக்கலையா? ஆறு ஏழு மாசமா
அப்புறம் இத்தனை வருஷமா என்னதான் பண்ண? அம்மா கேட்கறதுல அப்புறம் என்ன தப்பு இருக்கு?
வேலைக்கு போயிட்டு வந்தேன், ஆனால் சம்பளம் எதுவும் கொடுக்கல, எல்லாம் ஏமாற்றிட்டாங்க.
ஆ ஏதான் எல்லாம் ஏமாத்திட்டாங்களா மாமா?
ஏமாத்தினாங்க. ஏமாத்தினாங்களா எப்படி சார் சொல்றது? ஏமாத்தினா எப்படி ஷூட்டிங் இட்டுன்னு போட்டு ஏமாத்திட்டாங்கன்னு இப்படியாட்ட புள்ள தப்பு புள்ளைய வந்து என்ன பண்ணுறது? இப்படி வச்சுக்கின்னு என்ன கல்யாணத்தை பண்ணுனா என்னத்த கல்யாணத்தை பண்ணுறது?
அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவன் அடங்கிடுவாமா?
ஆ பாவம் சும்மா உக்காந்துன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்? பொண்ணு பார்க்கணும் என்ன வேலை செய்கிறான் ஏது வேலை கேட்டானா யார் பதில் சொல்கிறது? நான் தான் மாட்டிக்கணும் மூவிக்கணும் சார்.
சரி, இப்போ என்ன பார்த்து பண்ணுங்க அவனை ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு.
எதுவும் பண்ணுனா என்ன பண்ணுறது? அவன் அப்படியே தான் கிடக்கணும்.
ஆ என்ன கோபால் தம்பி எப்படி சொல்றாங்க?
ஆ ஏன்னா நான் அப்பனா சம்பாதிச்சு அந்த போடுறாங்க. நான் ஒரு பொம்பளை சம்பாதிச்சு என்ன பண்ணுறது?
ஏன் கோபாலு
நாலு பசங்களை வச்சுக்கினேன்.
கோபாலு இப்படி வந்து வீட்டில் உட்காந்துருக்கியே, அம்மா அப்படி திட்டுறாங்களே, சென்னை போனியா மெட்ராஸ் போனியா, என்னதாப்பா பண்ண?
ஆ சொல்லுங்க.
ஒரு பத்து பைசா கொண்டா இல்லை அதை பே உக்காந்துங்கிறான் பாரு, அப்படியே தான் வந்து உக்காந்துங்கிறான்.
ஏதாவது வாங்கிட்டு வந்தாப்லையா ஊர்ல இருந்து வரும்போது?
ஒன்று ஒரு தக்க பொறி கூட வாங்கி வந்து கொடுக்கல.
பொறி கூட வாங்கிட்டு வரலையா?
ஒன்றுண்ணா எதுவுமே இல்லை, வெறும் கையாலத்தை வந்து உக்காந்துங்கிறான் பாரு.
ஆ
நான் வெளியே உள்ள கூட நோயில வெளியே உக்காந்துங்கிறான் பாரு.
பேசுப்பா, என்னன்னு சொல்லி அம்மாட்ட பேசு.
இல்லைம்மா, எல்லாம் ஏமாற்றிட்டாங்கம்மா சென்னையில்.
எப்படின்னா ஏமாத்துவாங்க? என் புள்ளிய இட்டுன்னு போய் வேலைக்கு இட்டுன்னு போய் ஷூட்டிங்கு போறேன்னு ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்றான். அப்படியாட்டு சார் யார் அது உன்னை வேலைக்கு இட்டுன்னு போனவங்க?
நிறைய பேர் போனாங்க, ஆனால் எவனும் சம்பளம் கொடுக்கல.
ம் நிறைய பேர் இட்டுன்னு போனாங்களா, எவனும் சம்பளம் கொடுக்கலையா? எப்படிண்ணா அது? இப்படியாட்ட புள்ளிக்கு கல்யாணத்தை பண்ணி வைனா எப்படி நான் ஒருத்தன் பொண்ணை கட்டியாந்து வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது?
என்ன பா பார்த்து நீங்களே பேசி முடிவு பண்ணுங்கம்மா. அந்த பையனை ஏதாச்சும் காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. நீங்களா பார்த்து.
நான் கல்யாணத்தை பண்ண கல்யாணத்தை பண்ணா எப்படி நான் கல்யாணத்தை பண்ணா? சம்பாதிக்க போனவனா இன்னும் சம்பளம் கொடுக்கல, யாருன்னு தெரியலன்றான்.
ஆ
உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட யாரு நான் இப்போ சிரமப்படுறது?
நீங்கள் தான் பார்த்து ஏதோ ஒன்று பண்ணணும். பெத்துட்டியே
ஆமாம், நான் பார்த்து நான் நான் ப பக்கத்தில் போய் நான் படுத்துக்குவா? ஆ அவ கேட்டாருன்னா பதில் யாரு நான் சொல்றது?
என்ன பண்ணி என்ன
உன் பிடியாட்டு புள்ள பற்றி வச்சுக்கிற உனக்கு பொண்ணுக்கு பார்த்து கட்டி வச்சு என் வாழ்க்கை இது மாதிரி கெடுக்கிறேன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது?
நீங்கள் தான் பார்த்து ஏதாச்சும் ஒன்று பார்த்து முடிவு முடிவு பண்ணுங்க.
ஆ என்ன முடிவு பண்ணுறது? இப்படியாட்ட துப்பு கட்ட புள்ள பெற்று வச்சுட்டு
பார்த்து கோபால, எதுக்கு இப்போ அம்மா கிட்ட திட்டு வாங்குற?
ஆ வேலைக்கு இட்டுன்னு போனோம் பத்து ரூபா கூட இல்லாத பஸ் ஆச்சு இல்லாத நந்த வந்தான்றான் சார். எப்படி சார் அது?
இவ்வளவு நாளும் சம்பாரிச்சு ஏதாவது கொடுத்துருக்கானா?
ஒரு அஞ்சு பைசா எடுத்தாந்து இருந்தான்னு கூட போடல, அக்கௌண்ட்டில் கூட போடல. ஆ அப்படி
ஏன் கோபாலு, ஏ சென்னையில் எல்லா எல்லாத்தையுமே ஏமாத்திட்டாங்க.
எல்லோரும் ஏமாத்துறவங்க தான் இருக்காங்க சார்.
இல்லைப்பா, ஏதாவது ஒன்று ரெண்டு காசு கொடுத்துருப்பாங்களே, அம்மாவுக்கு கையில் கொடுத்துருக்கலாம்ல.
நான் சாப்பிட வேண்டாமா ஆறு மாசமா?
ஆ கேட்க கேட்குறேன், நம்ம என்னம்மா பண்ணுறது?
என்ன தப்ப என்ன என்ன பண்ண சாப்பிட்றதுன்னா என்ன?
நான் சாப்பிட வேண்டாமா கேட்குறேன்.
டெய்லியுமா வேலைக்கு போகிற டெய்லியுமா சாப்பிட்டாரு. அப்போ அவன் வாழ்த்து காய் வரானா இருக்கிறவங்க தாய் தாய்ப்பெல்லாம் என்ன வாழ்த்து காய் வருது?
ஆ அப்பா நீ உன் உன் வயிற்றுக்கு சாப்பிட்டீங்கன்னா அம்மா அப்பா என்ன பண்ணுறது
ஆ என்ன பண்ணுறது? ஒரு பொண்ணை கட்டியா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த பொண்ணுக்கு என்ன கொடுக்குறது? சோப்புலேருந்து ஷாம்புலேருந்து எல்லாம் கொடுக்கணும். அது எப்படி நான் கொடுக்குறது? நான் சம்பாதிக்க துண்டுறது இருந்தான்னா அப்போ இன்னும் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறது?
சொல்லுப்பா தம்பி.
நான் என்னென்ன சொல்கிறது?
அவன் என்னன்னா சொல்றாங்கிறான். அவனை பார்த்து நீ நீங்களா பார்த்து அவனை இருக்க விருப்பம் வந்தா நான் கிளம்புறேன், எனக்கு வேலைக்கு போக டைம் ஆயிடுச்சு.
நான் என்னடா சொல்றதுன்னா அப்படியே நான் என்னன்னா நீ சொல்லுங்கண்ணா, நீ இப்போ வேலைக்கு போறேன்ற இப்படியாட்ட புள்ள வச்சு நான் இப்படியாட்ட புள்ள பெற்று வச்சுக்கிறேன் என்ன நேரத்தில் புண்ணியங்குது?
இல்லைம்மா, இவன் எப்பேற்பட்ட புள்ளைய பெற்று வச்சிருக்கிய, அப்ப என்ன பண்றது?
பத்து ரூபாய்க்கு சம்பாதிச்சு கொடுக்குறதுக்கிறேன்னா. ஆ அவனுக்கு சின்ன ஆ அவள் அப்பா என்னன்றான், வீட்டு விட்டு முடுக்கன்றான்.
அவ அப்பா என்ன சொல்றாரு? வெளியே போய் சொல்றாப்லையா?
ஆ வெளியே போக சொல்கிறான். அப்படியாட்ட புள்ள வா நான் வெளியே போகன்றான்.
ஆ
ஆ நான் யாருக்கு ஆம்டானுக்கு பார்க்கறதா புள்ளைய பார்க்கறதானா?
வேண்டாம் தம்பி, உன்னை வேண்டாம்னு சொல்றாருல உங்க அப்பா,
ம் ஆமாம், அப்படி தான் சொல்லுவார்.
அப்படிதான் சொல்லுவாரா? என்னடா தம்பி இப்படி இருக்கியா நீ?
ம் இந்த வய இந்த வயசுல இந்த நேரத்தில் அவங்க இப்படி இருந்தா எப்படி நான் போய்க்கிறது?
இப்படி உட்காந்துருந்தா என்ன பண்றது? ஆ
ஆ அப்பனா வேலைக்கு போகிறதில்ல, தம்பியும் வேலைக்கு போகிறதில்ல, இவனா வேலைக்கு போகிறதில்ல.
நீ நீ இந்த நீனு வேலைக்கு.
நான் ஒரு பொம்பளை சம்பாதிச்சா அந்த இவனுக்கு கல்யாணத்தை பண்ணுறதா நான் ஊட்ட பார்க்கறதானா?
ஓகேம்மா, நீங்கள் பார்த்து ஏதோ பண்ணுங்கம்மா, எனக்கு வேலை ஓடி கிடக்கு
ஓ என்ன நான் பண்ணுறது? இப்படியாட்ட புள்ள எங்கன்னா நீ தான் ஒரு வேலை என்ன வாங்கி கொடுண்ணா.
பாரு. வாங்கி கொடுத்து எங்கே ஒழுங்கு அங்கே சென்னையிலே போய்த்து அவன் பிழைக்காதவன் இங்கே என்ன பிழைக்க போறான்?
ஆ எதனா ஒரு வேலை செய்து கொடுத்தா கூட எதனா போயிச்சுக்குவா. ஒரு கல்யாணத்தை பண்ணி விட்டாரா என்ன பண்ணுறதுண்ணா?
சென்னையிலே பிழைக்க முடியல, இவன் எப்படிம்மா பிழைப்பான் இங்கே?
ஒரு கல்யாணத்தைனா எதனா ஒன்று பண்ணி வச்சிடலான்னுக்கிறேண்ணா.
சரி பார்ப்போம், நான் கிளம்புறேன், நான் வந்து சாயந்தரமாக பார்க்குறேன்.
எதனா ஆ ஒரு வேலை எதனா பாருண்ணா.
நீங்கள் அவனை புத்திமதி சொல்லுங்க.
அவன் என்ன சொன்னா கூட மண்டியில் ஏறுக்கு பாட்டுக்குது. நான் அம்மான்னு உக்காந்து கிடக்குறான்.
ஒரே உட்காந்துருக்கேன். ஆ என்னம்மா ஒரு லட்ச ரூபா பணத்தை தொலைச்ச மாதிரில உட்காந்துருக்கேன்.
அப்படியே உக்காந்துங்கிறான். ஆ பறி கொடுத்த மாரி உக்காந்துங்கிறான். நான் அவனை போய் என்ன பண்ணுறது?
ஒரு லட்சம் இல்லை, ஆறு லட்சம் தொலைச்சிட்டேன்.
ஆறு லட்சம் தொலைச்சிட்டானாம்ல,
ஆறு லட்சத்தை தொலைச்சிட்டு வந்துட்டானா. இப்படியாட்ட புள்ள எப்படி நானா பெற்று வளர்த்து வச்சுங்கிறது?
என்ன பண்ணுறது? அவனை என்ன பதில் சொல்லுது எனக்கு ஒன்றுமே புரியலை.
ஆ அவள் அப்பங்கிட்ட சொன்னா சம்பாரிச்சு அந்த கொடுத்துக்கிறான்பான்னு தான் நான் தான் சொல்லி ஏமாத்தினுக்கிறேன்.
ஐயோ கடவுளை.
ம்
சரி பாருங்க, நான் சாயந்தரம் வந்து பேசுகிறேன்.
ஆ.